அண்ட சராசரம் அகிலத்தின் புவனங்கள், புவனத்தின் தோற்றம், தோற்றத்தின் மாற்றம் வாழச் சொன்னது பல்லவ தேசம், வாழ்ந்து காட்டியது என் தமிழ் தேசம். நான் ஆட்சி புரிந்த நாடு மகாதி நாடு. மகாநாட்டு மன்னர்கள் ஆட்சி நேரத்திலே என் நாட்டில் அன்னம் பஞ்சம் ஏற்பட மக்கள் அன்னம் பஞ்சத்தை போக்க ஆண்டவன் ஆலயக்கு சென்ற ஆண்டவன் ஆலயத்தில் ஆறு கால பூஜையிட்டு அந்த ஆண்டவனை நான் தரிசித்து விட்டு ஆலயத்தை விட்டு வெளிவந்த பொழுது எங்கிருந்தோ ஒரு வேதிகன், அவன் கையிலே தங்க தாம்பாளம், அதிலே அரிசி உணவு. ஒரு வேதியன் வேந்தனுக்கு உணவு கொடுத்தான். ஏன் என்று கேட்டேன். அப்போது வேதியன் சொன்னான், எனது குலகுரு வசிஷ்டனால் கொடுக்கப்பட்ட அன்னம் என்றான். காமதேனை சுரக்கப்பட்டது என்றான். நாட்டிலே வாழுகின்ற பசுக்கள் தன் ரத்தத்தை பாலாக சுரந்து அமுதமாய் கொடுப்பதை கண்டுகளித்திருக்கிறோம், உண்டு மகிழ்ந்திருக்கிறோம். ஆனால் வேதியன் பசுவோ நினைத்த மாத்திரத்திலே கோடானு கோடி மக்களுக்கு அன்னத்தை கொடுக்கின்றார். அடைத்தாக வேண்டும் பசுவை என்று ஆசிரமம் சென்று வசிஷ்ட மகாமுனியை கண்டு அவன் பொற்பாதங்களை வணங்கி நின்று காமதேனு பசுவை இந்த கௌசிகவனுக்கு தாருங்கள் என்று கேட்டேன். அப்பொழுது வேதியன் வசிஷ்டன் சொன்னான், நீ பூலோகத்திலே பிறக்கப்பட்ட நரக ஜென்மம் படைத்த சத்திரியன், நான் தேவலோகத்தின் பிரம்மரிஷி, என் போன்ற வேதியனுக்குத்தான் இறைவன் காட்சி கொடுப்பான், அந்தனுக்கு சொந்தம் ஆண்டவன் என்றான். இந்த வரலாற்றை இன்றோடு முடித்துவிடு, புதியதொரு எழுத்தான் எழுதாது இருக்கிறேன், எடுத்துக்கொண்டு நான் சொல்ல காவியத்தை தீட்டு என்றேன். என்னவென்றால், உலகிலே ஈசன் யார் அழைத்தாலும் காட்சி கொடுப்பார், வேண்டிய வரத்தை கொடுப்பார், வரலாற்றை படைக்கின்ற சொல்லி அந்த ஈசனை காணுகிறேன் எண்ணி ஆடை அனைத்தையும் இழந்து காவியுடை தரித்து ரெண்டு கமண்டலம் இழைத்து அறந்தாடி வளர்த்து கால்நடையாக சென்று பச்சை பசுமலை காற்று அடைந்து அந்த காற்றிலே உள்ள கற்றாழை முள்களை மழையால் குவித்து அந்த கற்றாழை உள்ள சரீரத்தை அமர்த்தி அதிலே ஓம் என்ற அச்சரத்தை கொண்டு என் முந்தி கமலத்திலிருந்து ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக நான் உச்சரிக்க பதினாறு.
உலகம் ஜொலிக்க, ஈசனோ காட்சி தர மறுக்க, என் இடதுகால் ரத்தம் பூமியை நினைக்க, வலதுகால் ரத்தமோ சிவபெருமான் வலது காலிலே வழிந்து. இதை கண்ட பராசக்தி ஓடாடி வந்தான். கௌசிகா தவத்தை நிறுத்தி என்றான். ஈசன் வராமல் என் தவத்தை நிறுத்த மாட்டேன் என்றேன். அப்பொழுது பராசக்தி ஈசனை காண எனக்கு வழி சொன்னான். அது என்ன வழி என்றான். இதோ இங்கே இருக்கின்றீர்களே, உங்கள் முன்னால் இந்த வழியை செல்கிறேன். இதை யாரெல்லாம் செவி கொண்டு கேட்கிறீர்களோ, விழி கொண்டு பார்க்கிறீர்களோ, மனங்கள் ரசிக்கிறீர்களோ, உங்கள் வாழ்க்கை முன்னேற்ற பாதையிலே முதல் படியிலே பாதத்தை பதிப்பதாக அர்த்தம். இதோ உச்சரிக்கின்றேன். ஜனனம். ஜனனம் என்றால் பிறப்பு. பிறப்புக்குரியவள் பெண். ஒரு பெண்ணானவள் தன் வயிற்றிலே பத்து மாதம் சுமக்கிறார். வருடத்தில் மாதங்கள் பனிரெண்டு. இந்த இரண்டு மாதம் எங்கே? இரண்டு மாதம் தான் ஆண்மகன் தன் வயிற்றிலே கருவாக உருவாக்குகிறார். உருவாக்கப்பட்ட விந்தை அறுபத்தி ஓராம் நாள் மனைவியோடு இல்லறம் கொள்கின்ற பொழுது அங்கே ஏணியின் வாயிலாக கர்ப்பை புல் விழுகிறது. அந்த கர்ப்பையிலே விழுகின்ற விந்து புழுவாக மாறி புள்ளையாக மாறுகிறது. அப்படி புள்ளையாக முதல் முதலேயே அந்த பெண் வயிற்றில் இருக்கின்றவன் தொட்டு காக்கின்றவன் ராகு பகவான். இரண்டாவது மாதத்திலே தொட்டு காக்கின்றவன் கேது பகவான். மூன்றாவது மாதத்திலே சிசை தொட்டு காக்கின்றவன் புதன் பகவான். நான்காவது மாதத்திலே தொட்டு காக்கின்றவன் திங்கள் பகவான். ஐந்தாவது மாதத்திலே பெண் வயிற்றில் இருக்கின்ற குழந்தையை தொட்டு காவல் செய்கிறவன் சந்திர பகவான். சந்திரன் தொட்டவுடன் கருவுற்றவளும் கருவுற்றவளை பெற்றவளும் உற்றார் உறவினரும் கண்கலங்குகிறார்கள். ஏன்? குழந்தை ஐந்து மாதத்திலே வயிற்றிலே சந்திரன் தொட்டிருக்கிறான். சந்திரன் என்பவன் பதினைந்து நாள் வாழ்வான், பதினைந்து நாள் தேய்வான். ஆனால் இந்த குழந்தை இறக்குமோ சாகுமோ என்ற ஏக்கம், ஏக்கத்தின் வாக்கத்தை போக்க நமது முன்னோர்களுக்கு தந்த வழி. இறைவனுக்கு அபிஷேகத்தை நீரை கொண்டு வந்து பெண்ணுக்கு தீர்த்தமாக கொடுத்தால் அந்த பெண்ணானவள் தீர்த்தத்தை உண்டவெண்ணே அந்த சந்திரன் விலகுகிறான். குழந்தை முழுமையடைகிறாள். அப்படி முழுமையடைகின்ற பொழுது ஆறாவது மாதத்திலே சுக்கிரன் தொடுகிறான், ஏழாவது மாதத்திலே வியாழன் தொடுகிறான், எட்டாவது மாதத்திலே மீண்டும் சூரியன் தொடுகிறான், ஒன்பதாவது மாதத்திலே இந்த பெண் வயிற்றில் சிசுவை தொட்டு காக்கின்றவன் சனீஸ்வர பகவான். அப்படி சனீஸ்வரன் தொட்ட பொழுதுதான் அந்த குழந்தைக்கு, பெண் வயிற்றிலே இருக்கின்ற குழந்தைக்கு ஒன்பதாவது மாதத்திலே இந்த ரோமம் முளைக்கிறது. பத்தாவது மாதத்திலே முத்தாக பிறக்கின்ற மனிதனுக்கு அறுபது தோஷம்.
ஐம்பத்தி ஒன்பது தோஷம் யாரை எப்பொழுது தொட்டாலும் வாழலாம், வாழ்ந்து காட்டலாம். மனிதனை தொடக்கூடாத தோஷம் அறுபதாவது தோஷம், அதுதான் பிரம்மகத்தி தோஷம். இந்த தோஷம் தொட்டுவிட்டால் வலுத்த மனிதன், பருத்த மனிதன், சிறந்தவன் அவன் உருக்குலைந்தாகிறான், உருவமற்று போகிறான், நிலை தடுமாறுகிறான். அப்பேற்பட்ட தோஷம் பிரம்மகத்தி தோஷம். இந்த தோஷத்தை போக்கக்கூடிய ஸ்தலம் நாம் தமிழ்நாட்டிலே முப்பத்தி எட்டாயிரம் சிவாலயம். இந்த முப்பத்தி எட்டாயிரம் சிவாலயத்திலே தலை சிறந்தது நூத்தி எட்டு சிவாலயம். இந்த நூத்தி எட்டு சிவாலயம் தான் தஞ்சை மாவட்டத்திலே. தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் செல்லுகின்ற பொழுது பாபநாசம் என்று சிற்றூர் உண்டு. அந்த சிற்றூருக்கு ஏன் பெயர் வந்தது? இறந்த மனிதனின் பாவத்தை ஈசன் வாங்கி அந்த மனிதனுக்கு மீண்டும் மோட்சத்தை தருவதாலே பாபநாசம் என்று பெயர். அந்த பாபநாசத்திலே நூத்தி எட்டு சிவலிங்கம், நூத்தி ஏழு லிங்கத்திற்கு தனி மண்டபம், நூத்தி எட்டாவது லிங்கத்தை கருவில் இருக்கின்ற லிங்கத்திற்கு பெயர் ஜோதிராமலிங்கம். வேற எந்த ஆலயத்திலும் சிவனுக்கு இந்த பெயர் இல்லை, அங்கு மட்டும்தான் உண்டு. அங்கிருக்கின்ற அகல் கொண்ட கருங்கல் தீபத்தை ஏற்ற வேண்டும். நான் விளக்கின் அருகே சென்றேன். விளக்கிலே எண்ணெய் இல்லை, திரி இல்லை, ஒளி இல்லை. எண்ணெய்க்கு பதிலாக திரேகத்தின் ரத்தத்தை எண்ணெயாக்கி, திரைக்கு பதிலாக இரு கையையும் காலையும் சிறுசையும் பஞ்சமுக திரியாக்கி, எண்ணெய் திரி கிடைத்தால் எந்த விளக்கு எரியும்? எந்த விளக்கும் எரியாது. ஏன்? ஒளி கொடுக்க வேண்டும். ஒளிக்காக சராசரி ஒரு நாளைக்கு ஒரு மணி விடக்கூடிய மூச்சு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை. அத்தனை மூச்சுக்களை ஒரு மூச்சாக்கி அந்த விளக்கிலே அமர்ந்து இந்த சரீரத்தை சுட்டரித்தேன். சுட்டரித்தேன். என் உடம்பு சுடர்விட்டறிய வெப்பத்தை தாங்காத ஈசனோ காட்சி கொடுத்து இந்த சத்திரனுக்கு பிரம்மரிஷி பட்டம் கொடுத்தார். வேதியனை வென்று சத்திரிய குலத்திலே பிறந்த நான் பிரம்மரிஷி பட்டம் பெற்று என் நாட்டுக்கு சென்றேன். நாட்டு மக்கள் இறந்து கிடந்தார்கள். கெண்டியின் ஜலத்தை சொல்லி காயத்ரி மந்திரத்தை சொல்லி தரித்தேன். நான் ஜலம் தெளித்த மறுகணமே இறந்தவர்கள் உயிர் பிழைத்தார்கள். நாட்டை அமைச்சருக்கு கொடுத்துவிட்டு யாகம் செய்ய சென்றேன். அப்பொழுது வருணஜாலம் புரிய இருக்கின்ற ஐவர்களை ஓர் உயிர் கேட்டார். நான்கு பேர்களை விட்டுவிடு, இவர்கள் வாழட்டும். நான் சிவனை கண்டு பிரம்மரிஷி பட்டம் பெற்றவன், என் உயிர் எடுத்துக்கொள்ள ஈசனுக்கு முன்னின்றேன். அப்பொழுது அங்கே கேட்டவன் தான் ஓர் உயிர் கேட்டவன் யமதர்மன். அந்த யமனுக்கு நான் உயிரெடுக்க முன்னின்றதாலே அந்த யமதர்மனுக்கு அழகான பெயர் வைத்தான். விசு என்பது உலகம், மித்திரர் என்று சொன்னால் சத்திரிய குலத்தின் நண்பன். இது ரெண்டையும் ஒன்றாக இணைத்தால் இந்த குருவார் பற்றியில் அதுரங்கம் அளிக்கும். இவனுக்கு யமன் வைத்த பேர் தான் விஸ்வாமித்ரா. விஸ்வாமித்ரா, விஸ்வாமித்ரா.
நான் விஸ்வாமித்திரன் பெயர் பெற்ற உலக நன்மையை நாடி தவம் செய்ய சென்றேன். திருசங்க மன்னனை கண்டேன். அவன் உயிரோட சொர்க்கத்தை காண வேண்டும் என்றான். அதற்காக அந்தரத்திலே சொர்க்கம், அதற்கு திரிசங்கு சொர்க்கம், அந்தர சொர்க்கம் என்று பெயர் வைத்தேன். இதை கண்ட சிவபெருமான் ஓடோடி வந்து, நீ இறந்தவர்களை பிழைக்கச் செய்கிறாய், தனி ஒரு உலகத்தை படைக்கிறாய், மும்மூர்த்திகளை நடமாட வைக்கிறாய். இனிமேல் உனக்கு இந்த உயிர் பூலோகத்தில் தேவையில்லை, உன் உயிரை எனக்கு தாய் என்று என் உயிரை ஈசன் கேட்டார். ஈசனே, இந்த உயிரை தாங்கள் பாதத்திலே சமர்ப்பணம் செய்கிறேன், இந்த உலக மக்களுக்காக எனக்கு ஒரு வரம் தாருங்கள் என்று. என்ன வரம் என்று கேட்டார். நான் உலக மக்களுக்காக கேட்ட வரம் இந்த விஸ்வாமித்திரன் இந்த உலகத்திலே என்றும் இருக்கிறார். அன்பு சார்ந்த பெரியோர்களே, கலை அன்பர்களே, நீங்கள் ஒரு ஹரிச்சந்திர நாடகம் வைத்தால் இதுபோல் வேஷம் போட்டு ஒரு மனிதன் விஸ்வாமித்திரரை பார்க்கலாம். அல்லது ஒரு பக்த மார்க்கண்டை நாடகம் வைத்தால் இதுபோல் வேஷம் போட்டு ஒரு மனிதன் விஸ்வாமித்திரரை பார்க்கலாம். ஆனால் இந்த விஸ்வாமித்திரர் முன்னூத்தி அறுபது நாளும் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆசி வழங்குகிறார். எந்த நேரத்திலே, எந்த இடத்திலே, என்ன ரூபத்திலே, என்ன காலத்திலே, எந்த தருணத்தில் என்றால், எந்த வடிவத்தில் என்றால், நாம் இரவிலே உண்டு உறங்குகிறோம், மறுநாள் காலை எழுகிறோம். அப்படி காலையிலே எழுந்திருக்கின்றவர்கள் நான்கு மணிக்கு மேலே ஆறு மணிக்குள்ளாக யாரெல்லாம் கண்விழித்து தன்னுடைய வாசலில் வந்து நின்று கிழக்கே வாருங்கள். நீங்கள் கிழக்கே பார்க்கின்ற பொழுது அந்த கீழ்வானத்திலே ஒரு விடிவெள்ளி முளைத்திருக்கும். அந்த விடிவெள்ளி தான் இந்த விஸ்வாமித்திரன் விடிவெள்ளி. இதை யாரெல்லாம் எழுந்து வணங்கி வருகின்றீர்களோ அவர்களுக்கெல்லாம் தன்னுடைய உடம்பிலே ஒட்டி இருக்கின்ற உயிர் தன்னை விட்டு பிரிகின்ற பொழுது அந்த சிவபெருமான திருக்காட்சியை காணலாம் என்பது இந்த விஸ்வாமித்திரனுடைய வாழ்க்கை வரலாறு. இந்த வரலாறை சொல்லி முடிக்கும் வரை அமைதி காத்து செவி கொடுத்து கேட்டு ரசித்த உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். குறை இருந்தால் மன்னியுங்கள், நிறை இருந்தால் வாழ்த்து. ரசித்தமைக்கு நன்றி. இதுதான் விஸ்வாமித்திரனுடைய வாழ்க்கை வரலாறு. அந்த நாள் இந்திர சபையிலே பொய்யனாக்குகிறேன் அழைச்சல் சபதம் கொண்டு பூலோகம் வந்தேன். அயோத்தி மன்னனை கண்டேன். அவன் பொய் சொல்ல மறுத்தான். ஐம்பத்தி ஆறு தேசத்தையும் இழக்கச் செய்தேன். மனைவி மைந்தனை காலவர்களுக்கு அடிமையாக்கினேன். இப்பொழுது ஹரிச்சந்திரன் மயானத்தை காக்கின்றார். இதுவரையில் இந்த விஸ்வாமித்திரனுக்கு பை கிடைக்கவில்லை.
இனி நான் அவன் பொய் வாங்க வேண்டுமானால் அந்த குழந்தை லோகிதாசன் திருப்பி வருகிறான். அவனை விஷம் தீண்டி இறக்க செய்ய வேண்டும். இறந்த செய்தியை சந்திரவதி அறிய வேண்டும். அறிந்த பின்னால் குழந்தை எடுத்துக்கொண்டு அவர் செல்லுகின்ற இடம் ஆதி மயானம். அதுதான் அழைத்து காக்கின்ற காசி மயானம். காலையிலே பொழுது விடியும் வேளையிலே இந்த மின்னொளி அரங்கத்திலே உங்கள் அனைவர் விழி பார்வையிலே சந்திரவதி குழந்தை இறந்த செய்தியை சொல்வார். இதை கேட்டு அரிச்சந்திரன் குழுவாக விதித்து ஒரு பொய் சொல்வார். அதுவரையில் வந்திருக்கும் அனைவரும் விழித்திருக்க கேட்டு இந்த சிறுவனுக்கு வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் சந்திக்க வருகிறேன். வெற்றி வெற்றி. டேய் டேய், இன்னும் நாடகம் பாரு, இல்லை பேசா படுத்துங்க. மேஞ்ச மாட்ட பொம்பளைங்க உங்களால் எனக்கு எவ்வளவு செலவு தெரியுமா? ஒரு நல்ல விஷயங்களை சொல்லணும்னா சாதாரண விஷயம் இல்லை. நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் விளக்க வச்சு பேசணும். விளையாட்டு திறமை செஞ்சுக்கிட்டு இருக்கிய. நாளைக்கு இங்கே பார்க்க போறோமா? ஒன்றும் இஷ்டம் இருந்தா பாரு, இல்லை பேசா படு. உன்னால அவங்களுக்கு கேட்க முடியல. தயவு செய்து கையெடுத்து கும்பிட்றேன், அமைதியாக இருந்து பாருங்க.
சரி சரி இருப்பா.
ஏன்னா நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணனால என்னுடைய ஆர்ப்பாட்டம் குறைஞ்சிடும். வர்றேன், நன்றி, வணக்கம்.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சவிக்கமே. கருட சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சவிக்கமே. கருட சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட வெறுக்கும். உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட வெறுக்கும். மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அவ்வை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது.
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அதில் இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? அதை போலே அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோரோ தாழ்ந்தோரோ உறவு கொள்வது சிறுமை என்பதே அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் தவிக்கவே கருட சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. கருட சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.